பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமேன். இந்த காலை பொழுதுல கூட நாம் கடவுளுடைய சாயலிலே அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் கடவுளுடைய சாயலிலே அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்பதை நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நம்ம ஒரு குழந்தை நம்ம பார்த்தோம்னாக்கா என்ன சொல்லுவோம்? நம்ம குழந்தை உன்னை மாதிரி இருக்குது, குழந்தை அம்மா மாதிரி இருக்குது, குழந்தை அப்பா மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே சந்தோஷம் வரும். அதே ஒரு குழந்தை ஏதாவது ஒரு தப்பு செஞ்சுச்சுனாக்கா, நீ அவங்க புள்ள தானே, உங்க அப்பனம்மா தான் நீ இருக்குவ, உங்க அப்பனா அப்படி இருந்தான், நீ எப்படி இருக்க, உங்க அப்பனம்மா தான் இருக்குவ அப்படின்னு சொல்லுவோம். இப்படி நம்ம மனுஷ பிரகாரமாக நம்ம சொல்லுகிற பொழுது, மனுஷ பிரகாரமாக நம்ம பார்க்கிற பொழுது, உண்மையாகவே நம்ம யாருடைய சாயல், நம்ம யாருடைய சாயலில் இருக்கிறோம் என்பதை நாம் மறந்து போயிடுறோம். அதான் பார்க்கிற பொழுது யாக்கோபு முதலாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்துல, அப்பால் போன உடனே தன் சாயல் இன்னதென்பதை மறந்து விடுகிறான். அப்போ மனுஷன் என்ன பண்றான், கொஞ்சம் தள்ளி போனாலே, கொஞ்சம் காலம் போனாலே நாம யாரு, யாருடைய சாயல் என்பதை நாம மறந்து போயிடுகிறோம். ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், கடவுள் மனிதனை தமது சாயலாக படைத்தார், கடவுளின் சாயலாகவே அவனை படைத்தார். அப்போ கடவுள் அவருடைய சாயலாக நம்மை படைக்கிறார், அவருடைய சாயலாக படைக்கிறார். அப்போ நம் கடவுளுடைய சாயலாக இருக்கிறதுனால நம்ம கடவுளுடைய பிள்ளைங்க, நம்ம கடவுளுடைய பிள்ளைகள் ஆனதுனால நம்ம என்ன பண்ணோம், கடவுளுடைய நாம மகிமைக்கென்று நாம வாழணும். நீதிமான்களாக பரிசுத்தவான்களாக நாம வாழணும். ஞானஸ்தானத்தின் வழியாக நாம பாவத்திற்கு மறிச்சிருக்கிறோம், நீதிக்கென்று கடவுளுக்கென்று நாம பிழைத்திருக்கிறோம். அப்ப நம்ம கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிறதுனால இந்த உலகத்துல நாம் கடவுள் நம் மீது எவ்வளவாய் அன்பு கூர்ந்தாரோ அதே போல நாமும் கூட பிறர் மீது அன்பு கூர்ந்து வாழ்ந்து இவர்கள் கிறிஸ்தவர்கள், இவர்கள் கடவுளுடைய பிள்ளைகள் என்று பேர் சொல்லுகிற அளவிற்கு நாம் வாழ்வோம். இந்த காலை வேளையில நாம கடவுளுடைய சாயலாய் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொண்டு கடவுளுடைய பிள்ளைகளாய் இந்த உலகத்திலே வாழ்ந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ தூய ஆவியான தாமே உங்களை வழிநடத்தி காப்பாராக. ஆமேன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களிலும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக்கொள்வாராக. ஆமேன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.
சர்வத்திற்கும் வல்ல நித்திய கடவுளே, உலகத்தை படைத்து சாயலாக எங்களை படைத்தவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோமே, போற்றுகிறோம். நாங்கள் கடவுளுடைய சாயலில் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்பதை நாங்கள் உணர்ந்து அதன்படியாக பிறர் மீது நாங்கள் அன்பு செலுத்தி உம்முடைய நாம மகிமைக்கென்று இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து அதன் வழியாக நீர் கொடுக்கிற எல்லா ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நீர்தாமே இந்த நாளை, இந்த காலை பொழுதை எங்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே எங்களுடைய வாழ்க்கையிலே, எங்களுடைய பாதையிலே எங்களுக்கு வெளிச்சமாக இருந்து எங்களை நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இறைமகன் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.